இன்று கடந்த 20வது தேதி நாடாளுமன்றம் நடந்து முடிந்திருக்கிறது. அந்த கூட்டத்தொடரிலே பல நாட்கள் கூட்டத்தொடர் நடக்க முடியாத ஒரு சூழலைத்தான் நாங்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. முதலில் அதானி என்ற பிரச்சனையில் தொடங்கி பிறகு பல்வேறு நாட்டிலே நாட்டை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் அங்கே எழுப்பப்பட்டு பல நேரங்களிலே எங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி இல்லாமல் நாடாளுமன்றம் அமளியிலே மூடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்தோம். அதை தாண்டி இறுதி நாட்களிலே வேண்டுமென்றே உள்துறை அமைச்சர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை எதிர்த்து கடுமையாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். நாடு முழுவதும் பற்றி எரியக்கூடிய வகையிலே பல்வேறு இடங்களிலே போராட்டங்கள் வெடித்தது. அதேபோல நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் அதற்காக போராடினோம். அதே நேரத்திலே நாடாளுமன்றத்திற்கு உள்ளும் அதை எதிர்த்து குரல் எழுப்பி நாடாளுமன்றமும் அமளியிலே ஈடுபடக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படி தொடர்ந்து இந்த நாட்டின் தலைவர்களை நாம் மதிக்கக்கூடிய அத்தனை கருத்தியல்களையும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒன்றியத்திலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கருத்தியல்களாக இருக்கட்டும், தமிழர்கள் அவர்களோட உரிமைகளாக இருக்கட்டும், மாநில உரிமைகளாக இருக்கட்டும், அங்கே வரக்கூடிய ஒவ்வொரு மசோதாவிலும் மாநில உரிமைகள், இப்பொழுது வந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்ற அந்த மசோதாவில் கூட மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஷரத்துக்கள் தான் அதிலே புகுத்தப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் மாநில உரிமைகள் பறிக்கக்கூடிய சூழல். அதை தொடர்ந்து இப்பொழுது one election one nation one election என்று ஒரே ஒரு தேர்தல், நாடு முழுவதற்குமான தேர்தல் என்பதை அவர்கள் கொண்டு வர நினைக்கிறார்கள். அந்த தேர்தல் கொண்டு வரப்பட்டால் மாநில கட்சிகள் என்பது மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும் என்று உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அதை எதிர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு பணித்தார்கள். இப்படி இன்று Dravida Munnetra Kazhagam என்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே ஒரு மாநில கட்சியாக, தமிழ் மக்களின் தமிழ் உரிமைகளை பேசக்கூடிய கட்சியாக இருந்த இடத்திலிருந்து மாறி இன்று இந்த நாட்டிற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக நாம் மாறியிருக்கிறோம். அங்கே முன்னெடுக்கப்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னின்று நம்முடைய கருத்துக்கள், நம்முடைய முதலமைச்சர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இதுதான் இன்று நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்றால் அதில் எந்த மிகையும் இல்லை. உண்மையைத்தான் நான் இங்கே பேசுகிறேன். தலைவர் என்ன சொல்லுகிறார்? ஒரு பிரச்சனை எழும்போது தமிழகத்தின் முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? திராவிட முன்னேற்ற கழகம் என்ன கருத்தை கொண்டிருக்கிறது? அவர்கள் இதற்கு ஆதரவளிப்பார்களா, இல்லை எதிர்ப்பார்களா என்ற அடிப்படையிலே தான் இன்று இந்தியாவிலே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி அரசியல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது என்ற பெருமை நமக்கு இருக்கிறது. அந்த பெருமையோடு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். வரக்கூடிய நம்முடைய தேர்தல் என்பது தமிழகத்திற்கான தேர்தல் மட்டும் இல்லை, அதை தாண்டி இந்த நாட்டின் நம்பிக்கைக்கான தேர்தல் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் வெற்றி என்பது எதிர்க்கட்சிகள் அத்தனை பேருக்கும் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய தேர்தல். எதிர்க்கட்சி மட்டும் இல்லாமல் இந்த நாட்டிலே ஒன்றியத்திலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை நட்சத்திரமாக, ஆதரவாக, அரணாக நிற்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகம் என்ற அந்த பாதுகாப்பை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியின் நீட்சியை நாம் நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும். அடுத்த தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி காட்டி இங்கே இருக்கக்கூடிய, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு நம்பிக்கையை நாம் உருவாக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு அத்தனை பேருக்கும் இருக்கிறது. இங்கே பேசியவர்கள் பல பேர், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஈரோட்டுக்கு சென்றிருந்த பொழுது அங்கே இருந்த வரவேற்பை பற்றியெல்லாம் பேசினார்கள். தொடர்ந்து கிட்டத்தட்ட அடுத்த தேர்தல் வரக்கூடிய நேரத்திலே இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல எல்லாருக்குமே ஆன்டி இன்கம்பன்சி தான் வரும். ஆனால் ப்ரோ இன்கம்பன்சி இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்தான். வரக்கூடிய தேர்தலிலே நிச்சயமாக அவர் சொல்லுவது போல 200 தொகுதிகளில் வெற்றி மட்டுமில்லை, அதை தாண்டி 50% வாக்குகள், ஏன்னா கிட்டத்தட்ட பெண்களே வந்து 50% மேலே இருக்கும். அந்த வாக்குகள் 50% வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான வாக்குகள் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக மகளிர் அணி அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு அங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளை, அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடியவர்களை சென்று சந்தித்து அவர்களிடம் பழகி அவர்களுக்கான பிரச்சனைகளை அறிந்து கொண்டு தேர்தல் பணியை செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள். அதனால் இன்னும் அதிகமாக அவர்களுக்கு பயிற்சியையும் தந்து நாம் அந்த பெண்களை ஒருங்கிணைத்து தேர்தல் பணிகளை இன்றிலிருந்து தொடங்க வேண்டும் என்பதை நான் உங்களிடம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் 30 மாவட்டத்துக்கு மேலே அங்கே ஒன்றிய அளவில், பகுதி அளவில் மகளிர் அணி பொறுப்புகள் போடப்படவில்லை. அதையும் செஞ்சுட்டா அந்த தேர்தல் பணிக்கான களப்பணிக்கான வழிவகை மிக சுலபமாக கிடைத்துவிடும். ஏன்னா பெண்களை இப்போலேருந்தே ஒவ்வொரு வீடாக போய் நம்முடைய ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனைகளை, பெண்களுக்கு செய்து தந்திருக்கக்கூடிய சாதனைகளை, திட்டங்களை எடுத்து சொல்லி நாம் வாக்குகளை நிச்சயமாக 50% மேலான வாக்குகளை இந்த தேர்தலிலே நாம் மிகப்பெரிய வெற்றியாக பெற்று காட்ட முடியும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதனால் தயவு செய்து ஒன்றிய அளவில் கீழே இருக்கக்கூடிய அத்தனை இதுலேயும் வந்து மகளிர் அணிக்கான மற்ற அணிகளுக்கான போட வேண்டிய அமைப்பாளர்களை தயவு செய்து அந்த பட்டியலை நீங்கள் அனுப்பினாலே வந்து தேர்தல் பணிகள் தொடங்குவதற்கு மிக பெரிய அளவில் அது உதவியாக இருக்கும். இன்னும் ஒன்றே ஒன்று, 1000 காரணங்கள் சொல்லப்படலாம் ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா இரண்டும் தோல்வி கண்டதற்கு. ஆனால் மிக முக்கியமான ஒன்று, பிஜேபி தொடர்ந்து தாங்கள் வெற்றி பெற்று கொண்டிருக்கக்கூடிய தொகுதிகளிலே, தாங்கள் போட்டியிடக்கூடிய மாநிலங்களிலே கடைசி நேரத்தில் எப்படியாவது கொண்டு வந்து வாக்காளர்கள், புதிய வாக்காளர்களை லட்சக்கணக்கிலே இணைக்கக்கூடிய ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் அது சரிபார்க்க கூட அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நேரம் இல்லாத ஒரு நிலையிலே அந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாக்காளர்களை அந்த பட்டியலே சேர்க்கக்கூடிய ஒரு வழிவகையை தேர்தல் வெற்றிக்காக அவர்கள் கண்டிருக்கிறார்கள். அதனால் நம்ம தொடர்ந்து அந்த வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து கொண்டே இருக்க வேண்டும், அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலிலே நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லுவதற்கு மேலாக ஒரு வெற்றியை, மிகச்சிறப்பான ஒரு வெற்றியை, இந்த நாட்டிற்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வெற்றியை பெற்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.